J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம்பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. இதனுடைய விளக்கம் என்னவெனில், அன்பு என்னும் அகத்து உறுப்பு இல்லாதவருக்கு புறத்து உறுப்புகள் அழகாக இருந்து என்ன பயன்? வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உங்கள் அன்பு மாயமற்றிருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். சிந்தனைக்கு: அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இறுமாப்பாயிராது. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் அன்பிலே பூரணப்பட்டவர்களாய் வெளிப்புறமான அன்பை வெளிப்படுத்தாமல் உண்மையான அன்பை வெளிப்படுத்தி உமது மாதிரியை காண்பிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.